Hi friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா வந்து தங்கம் வந்து வாங்குறப்ப நம்ம என்னென்ன வந்து கவனிக்கணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து கோல்டு ரேட்டும் இன்னையோட கோல்டு ரேட்டும் பார்த்துடலாம். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து gold money saving tips ideas எல்லாமே போட்டிருக்கோம். பார்க்கணும்னு விருப்பம் இருக்கவங்க நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஓல்டு வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிராம் கோல்டோட ரேட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபா. எட்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபா. இன்றைக்கி ஒரு கிராம் வெள்ளியோட ரேட்டு நூறுரூபாய்க்கு மேலே வந்துருச்சு, நூற்றி ரெண்டு ரூபாய் இருபது பைசா. இதுதான் வந்து இன்றைக்கான கோல்டு ரேட்டு. வாங்குறப்ப நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள் மட்டும் இன்றைக்கி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குறப்ப சிக்ஸ் டிஜிட் ஹால்மார்க் அந்த முத்திரை வந்து இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மெயினான விஷயம் என்ன அப்படின்னா வந்து கல் நகை வந்து வாங்கக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம போடுறப்ப கல் நகை வந்து ஒரு சில கடைகளில் மட்டும்தான் அதுக்கான காஸ்ட் வந்து எடுத்துப்பாங்க. மற்ற கடையில் எல்லாமே மேக்ஸிமம் கடையில் பார்த்தீங்கன்னா கல் நகைக்கு கல்லை வந்து நீக்கிட்டு தான் வந்து எடை போடுவாங்க. ஸோ கல் நகை வந்து நம்ம வாங்கி போட்டுக்கிற மாதிரி இருந்தால் வச்சுக்கிற மாதிரி இருந்தால் வாங்கிக்கலாம். திரும்பி நம்ம விற்கிற ஐடியாவில் இருந்தால் கல் நகை வந்து வாங்கவே கூடாது. அதே போல் லைட் வெயிட் ஜுவல்லர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நெக்லஸ் இதெல்லாம் வந்து போல்மையாக உள்ளதை நம்ம வாங்கினோன்னா சீக்கிரமே உடஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி வாங்குறத விட நம்ம வந்து கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி, வெயிட் கம்மியாக இருந்தாலும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் பார்த்து வாங்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம நல்லா கொஞ்சம் அதிக கிராம்ஸில் இருந்தால் கூட வெயிட் பண்ணி காசு சேர்த்து வச்சு லை லைட் வெயிட் ஜுவல்ஸ் வாங்காமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி வாங்கினீங்கன்னா தான் லாங் லைஃப்க்கு வந்து நம்மளால் வச்சுக்க முடியும். உடஞ்சிருச்சுன்னா அதுக்கு நம்ம செய்கூலி சேதாரம் போட்டு திரும்பி வாங்கணும். ஸோ வந்து இதை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா twenty two carat, twenty four carat. Twenty two கேரட்டில் நகையும் நம்மளுக்கு கிடைக்கும், அதே மாதிரி காயின்ஸும் கிடைக்கும். ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்லையும் பார்த்தீங்கன்னா நகை கிடைக்காது. பட் வந்து பாரு அது வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கடையும் வந்து விசாரித்து வாங்கணும். எந்த கடையில் நம்மளுக்கு ரேட்டு கம்மியாக இருக்குது அது மாதிரி எடுத்தோடனே நம்ம ஒரு கடையில் வந்து வாங்கிடக்கூடாது. ஒரு கடைக்கு ரெண்டு கடை வந்து விசாரித்து எங்கே மேக்கிங் சார்ஜ் எல்லாம் கம்மியாக இருக்கும் அது போல் நம்ம பார்த்து வாங்கணும். சரி பார்த்தீங்கன்னா வந்து சிம்பிள் டிசைன் தான் பெஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நிறைய டிசைன் இருக்கிற மாதிரி வச்சு எடுத்தோம்னா செய்கூலி சேதாரம் வந்து அதிகமாக போடுவாங்க. இதே கொஞ்சம் சிம்பிள் டிசைனாக இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா லாங் லைஃபும் வரும். அதே மாதிரி இதில் வந்து செய்கூலி சேதாரம் வந்து ரொம்பவே கம்மியாக நம்மளுக்கு கிடைக்கும். போல் டிப்ஸ் எல்லாம் நீங்கள் நகை வாங்குறப்ப கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளால் வந்து நல்ல நகையாகவும் வாங்க முடியும். அதே மாதிரி நிறைய நகையும் வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.